ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 71வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சார்ந்தது என் சிந்தை சிந்தை உன் தாளிணை கீழ் மாது உருந்திய மார்பன். சார்ந்தது என் சிந்தை உன் தாளிணை கீழ் அன்புதான் மிக்கது, அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வண்மை இராமானுச எம் பெருந்தகையே. சார்ந்தது என் சிந்தை உன் தாளிணை கீழ் அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வண்மை ராமானுச எம் பெருந்தகையே. ராமானுஜர் இப்படியெல்லாம் கூப்பிடுறார். எம் பெருந்தகை ராமானுச வண்மை எம் பெருந்தகை ராமானுச. வண்மைனா ஔதாரியம் மிக்கவர். ஔதாரியம்னா ரொம்ப கொடைவள்ளல் மாதிரி இருக்கிற ராமானுஜர் சொல்கிறார். வண்மை எம் பெருந்தகை ராமானுச அப்படின்னு ராமானுஜர் அட்ரஸ் பண்ணுறார். அப்புறம் எழுதுகிறார். முதல் வரிக்கு போகிறேன்னா, உன் தாளிணை கீழ் என் சிந்தை சார்ந்தது. என்னுடைய சிந்தை உன்னுடைய திருவடிக்கு அடக்கலமாக சேர்ந்தது. சார்ந்தது அடைஞ்சது வேற, சார்ந்தது வேறு. அதையே இதுதான் நம்மை ரட்சிக்கிற வஸ்துன்னு சேர்ந்தது தான் சார்ந்தது. அப்படின்னா உன் சாரி என் உன் உன் தாளிணை கீழ் என் சிந்தை சார்ந்தது. அடுத்தது அத்தாமரை தாள்களுக்கு அன்புதான் மிகவும் கூர்ந்தது. மேலே வெறும் தாளினை தான் போட்டிருக்கார், திருவடிகளுக்கு தான் போட்டிருக்கார். இங்கே அந்த திருவடி தாமரைகளுக்கு என்னுடைய அன்பு மிகவும் கூடியது. கூர்ந்ததுன்னா ஜாஸ்தியாச்சு, பெருகிற்று. புரிஞ்சுதா? சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ் அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை. என்னுடைய செய்கையெல்லாம் இப்போ என்னாச்சுன்னா உம்முடைய திருக்குணங்களுக்கு மேட்சாகிற மாதிரி இருக்குது. ராமானுஜர் இப்படி செய்வார் இந்த சமயத்தில், ராமானுஜர் இப்படி யோசனை பண்ணுவார் இந்த சமயத்தில், அப்படி நீர் உம்முடைய குணங்களுக்கு சார்ந்தது, உன் குணங்களுக்கு ஏற்ற மாதிரி என் செய்கைகள் மாறிற்றுன்னு சொல்கிறார். உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை. உம்முடைய குணங்களுக்கு மேட்சாகிற மாதிரி என்னுடைய செய்கைகளெல்லாம் அற்று தீர்ந்தது, அதற்காகவே நான் செய்கைகளெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது. நான் செய்த முன் செய்த பாவங்கள் எல்லாம், வினைன்னா நம்ம விதமாக அர்த்தம் பண்ணிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் செய்த பாவங்களெல்லாம் நீ செய்வினையதனால் பேர்ந்தது. ராமானுஜர் செய்கிற செய்வினை என்ன, வேற ஒன்றும் இல்லை, கட்டாட்சம்தான். உம்முடைய கட்டாட்சத்தினால் என்னுடைய பழைய பாவங்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டன அப்படின்னு சொல்கிறார். சாதாரண பாசுரம் தான், சேர்ந்து படிக்கலாமா? சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ், அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு, உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வண்மை ராமானுஜ என் பெருந்தகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.